வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதத்தின் மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி பதினேழு நிமிடத்திற்கு பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. மார்கழி மாதத்தில் செவ்வாயில் வரும் இந்த அஷ்டமியில் இரவு தூங்கும் முன் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை குறிப்பாக மீளவே முடியாத கடன் துயரில் இருப்பவர்கள் செய்து பாருங்கள். உங்கள் கடன் தீர்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பமாகுது. சனி பெயர்ச்சியில குறிப்பிட்ட சில ராசிகள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகளாக இருக்கு. நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அதாவது சனி பெயர்ச்சி பரிகாரம் செய்துக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். செவ்வாயில் வரக்கூடிய அஷ்டமி திதியான இன்று இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் கை கால் முகமெல்லாம் நல்லா அலம்பிக்கோங்க. அலம்பிட்டு ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு சிறிய துணி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வெள்ளை நிறத்தில் காகிதம் எடுத்துக்கோங்க. எது உங்களுக்கு சாத்தியமோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் ரொம்ப பிறண்டு பிறண்டு படுக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா காகிதத்தை வந்து அவாய்ட் பண்ணிட்டு துணியை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நேராக சமையல் அறைக்கு போய் அதில் கொஞ்சமாக கல்லுப்பு வைத்து அதுக்கு மேலேயே மிளகு வைத்துட்டு சிறிய மூட்டையாக கட்டிடுங்க. எவ்வளவு அளவுங்க, இத்தனையா வைக்கணுமா அப்படிலாம் கிடையாது. கொஞ்சமாக கல்லுப்பு எடுங்க, கொஞ்சமாக மிளகு எடுங்க. ரெண்டையுமே நீங்கள் எண்ணக்கூடாது. எண்ணாமல் உங்கள் வலது கையால் எடுத்து வச்சு மூட்டையாக கட்டி நிலைவாசல்ல நடுவில், அதாவது நிலை சட்டம் இருக்கும் இல்லையா, அதில் நடுவில் வச்சு உங்கள் இரண்டு கைகளையும் அந்த மூட்டை மேலே வைக்கணும். நீங்கள் உள்ளே நின்றுட்டு வைக்கலாம், வெளியில் நின்றுட்டு வைக்கலாம். எந்த பக்கம் உங்களுக்கு சாத்தியமோ அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய கடன் தீரணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தீரணும்னு சொல்லி உங்க குலதெய்வத்தையும் வாராகி தேவியையும் கால பைரவரையும் மனதார வணங்கிட்டு அந்த மூட்டையை எடுத்துட்டு போய் நீங்க எந்த இடத்துல தூங்குவீங்களோ, கட்டிலா இருந்தாலும் சரி, இல்ல தரையில பாய் போட்டு படுப்பீங்கனாலும் சரி, இடத்துல உங்க தலையணைக்கு அடியில வச்சுட்டு தூங்குங்க. மாதவிளக்கா இருந்தா செய்யக்கூடாது, கர்ப்பிணிகள் செய்யக்கூடாது. மறுநாள் காலை எழுந்ததும் அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. உங்களிடம் இருக்கும் எதிர்மறை சக்தி நீங்கும். எதிர்மறை சக்தி அதிகமா இருக்கிற இடத்துலதான் பாத்தீங்கன்னா இந்த கடன் தொல்லை அதிகமா இருக்கும். எதிர்மறை சக்தி நீங்க நீங்க ஆட்டோமேட்டிக்கா கடன் தீர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வரும். மிக எளிமையான பரிகாரம் தாங்க. சில விஷயங்களை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நீங்க நினைச்ச நாட்களை விட ரொம்ப சீக்கிரமாவே உங்களுக்கு நல்லது நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஏதாவது சந்தேகம்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.